உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்குலாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவிய எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சி இவ்வளவு இழிவா பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா இவ்வளவு பேரு சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில வருதே இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருதே இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்க சரி ஆயிடுச்சு மோதுவோம் வா நீ என்ன என்ன நீ என்ன பண்ணுவேன் நீ நீ என்ன சொல்லு ஒரு ஐபிஎஸ் இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது நீங்க திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்க பிரிவினைவாத இயக்கமா இல்லையாண்ண எதை வச்சு பிரிவினைங்க ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீங்க எப்படி ஹேப்பியா எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவ தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா சொம்னேன் எதுகளாக இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுற தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவணிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாக்கப்படக்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணி சமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவா பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டி எத்தனை வருஷம் இருப்பா எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்ல இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழ ஆனா நான் தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளவு பேரு சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில வருது இப்படி அந்த காணொளி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீதான் ரகசியம் பாராட்டிய

இது ஒண்ணு புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி தானே புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க இருநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்க செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில தத்தளிச்சு நிக்கும் போதும் நீங்க கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கல செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி மக்கள் கேட்கும்போது நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வண்டியில ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்குரிய இடர் கொடுத்து இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துற போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல் மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி நாங்க தானே மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்க கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கற்ற வரி நீங்க நீட்டி இருக்கிற இந்த ஒளிவாங்கிக்கு ஒரு வரி இருக்கு நான் போட்டிருக்க சட்டைக்கு ஒரு வரி இருக்கு இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு வேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கு எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க திரு நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேசத்துரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சிருந்த பேரிடர் காலங்கள்ல எனக்கு பீகார்ல வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்ல பேரிடர் ஏற்பட்ட போது தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போ அதுக்கு இவங்கதான் தினம் போய் சந்திக்கிறாங்க பேசுறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங் சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெல்லாம் பார்த்திருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க

அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துருச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி நாங்க தடுப்போம் ஆனா அது பார்த்தா இவங்கதான் வந்து எடுங்கன்னு சொல்லி இருக்காங்க எடுங்க பாப்போம் நீ எடுத்துருங்க நீ சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பார்ப்ப எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பச்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது என் பாட்டன் தூக்கில தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருது பாண்டியில இருந்து எங்க பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்குத்தான் செக் எடுத்ததெல்லாம் அதுக்குத்தான் நீ அப்படியே வந்துகிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துட்டு போறது நரிமணத்துல வந்து பெட்ரோல் எடுத்துட்டு போறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துட்டு போறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்கு தான் மீத்தேன் இருக்கு வேற இடத்துல இல்ல காவிரி படைகள் இருக்கல கங்கை படைகளும் இருக்கல அங்கே இந்தியாவில் வேற எங்கேயும் மலை இல்லை தான் மலை இருக்கு தான் நீற்று நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீற்று எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா தட்டுக்கிட்டு இருக்கு அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீங்க வந்து நான் போராட போறேன் தேதி போய் போராடுறேன் எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரங்கி கொழுக்கிறது அது நேரடியா வேதாந்தா வந்து அகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிருந்துட்டு வேற பேர்ல இறங்குறது எப்படி எடுக்கப்பெற முதலாளி மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க வெரி நான் சேலத்து கட்டிச்சு கொதறமுல்ல அப்படி கொதரி போட்டிருக்காங்க என் நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலைய தாயின் மார அறுத்து உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா தாயின் மார அறுத்து இங்கதான் இந்தியாவுல இந்தியாவில எந்த மாநிலத்துல அங்க இப்படி இருந்தது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஷர் வச்சுருக்கோம் நாங்கள்லாம் இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்காங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்க யார் வச்சிருக்கா இங்கே தான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்கு தென் மாநிலங்கள எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல்லு மது பீர் பிராண்டி விஷ்கி ரம் ஜின் தீர்த்தம் கோயிலில் கொடுக்கறாங்கள புனித நீர் அது கரெக்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி